Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல சூப்பரான டேஸ்ட்டில் அடிக்கிற வெயிலுக்கு நல்ல குளு குளுன்னு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப சத்தான ராகி மாவில் கூழு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ அடிக்கிற கோடை வெயிலுக்கு நமக்கு ராகி கூழு உடம்புக்கு குளிர்ச்சி மட்டும் இல்லை, ரொம்பவே சத்தும் கூட. இதை செய்கிறதுக்குமே அதிகமான பொருட்கள்லாம் தேவைப்படாது. சிம்பிளான மெத்தடில் வீட்டிலே ஈஸியாக செய்யலாம். நான் இன்றைக்கி இது கூட தொட்டுக்கிறதுக்கு கொஞ்சம் வத்தலும் சின்ன வெங்காயமும் கொஞ்சம் ஊறுகாயும் எடுத்திருக்கேன். கருவாடு இருந்தால் கூட கருவாடை வறுத்து தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ராகி கூழு எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்காக ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துக்கணும். அதாவது கூழு எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்தை ஸ்டவ்வில் எடுத்து வச்சு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்க்க வேணாம். இந்த பாத்திரத்தில் பாதி அளவு தண்ணி சேர்த்தா போதும். பாருங்கள், இப்போ பாதி அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இந்த தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்குள்ளே நம்ம ராகி மாவை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ராகி மாவை தண்ணி சேர்த்து நல்லா தண்ணியாக கலந்து எடுத்து வச்சுக்கணும். அதுக்காக ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பாத்திரத்தில் 2 டம்ளர் அளவுக்கு நான் ராகி மாவை சேர்த்துக்கிறேன். கூடவே இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவில் நம்ம தண்ணி சேர்த்து கலந்து எடுத்து வச்சுக்கணும். அதுக்காக நான் இப்போ 2 டம்ளர் அளவுக்கு ராகி மாவு எடுத்ததுக்கு மொத்தமாக 6 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்து கலந்துக்க போகிறேன். 1 டம்ளர் அளவுக்கு நீங்கள் ராகி மாவு எடுத்தீங்கன்னா 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சரியாக இருக்கும். இப்போ ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட கலந்து விட பார்த்தீங்கன்னா மாவு வந்து நல்லா தண்ணியாக தான் இருக்கும். ஏன்னா 1 டம்ளர் மாவுக்கு நம்ம 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கோம். அதனால் மாவு தண்ணியாக தான் இருக்கும். தண்ணியாக இருந்தால் தான் நம்ம ஸ்டவ்வில் வச்சு சூட்டில் கலந்து விடும்போது இந்த மாவு வந்து நல்லா கெட்டியாக வர வர அடிப்பிடிக்காமல் நம்ம கலந்து விடுறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ மாவை நல்லா முழுமையாக கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து ஒரு குழிக்கரண்டி வச்சு இந்த மாவை எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கும். இப்படி தான் இருக்கணும். கூழு செய்கிறதுக்கு இப்போ மாவை ரெடி பண்ணியாச்சு. அடுத்ததாக இப்போ நம்ம ஸ்டவ்வில் வச்சுருந்த தண்ணியை பார்க்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வில் பாத்திரத்தில் வச்சுருந்த தண்ணி நல்லா கொதிச்சு வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இந்த கொதிச்சிட்டு இருக்க தண்ணியில் நம்ம கலந்து எடுத்து வச்சுருக்க மாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். மாவு இதில் சேர்த்த உடனே ஒரு குழிக்கரண்டி வச்சு நல்லா விடாமல் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமுக்கும் ஹை ஃப்ளேமுக்கும் இடையில வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா விடாமல் கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் அடியில் கட்டிப்படாமல் இருக்கும். கலந்து விடாமல் விட்டுட்டிங்கன்னா அடியில் மாவெல்லாம் உறைஞ்சி நமக்கு கட்டிப்பட ஆரம்பிச்சிடும். அதனால் நல்லா கரண்டி போட்டு கலந்து விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு கலந்து விடும்போது பாருங்கள் எவ்வளோ மாவு தண்ணியாக இருக்குன்னு பாருங்கள். ஆனால் இந்த பாத்திரத்தில் சூடு ஏற ஏற இந்த மாவு எல்லாமே நல்லா வெந்து நமக்கு நல்லா கெட்டியாகி வந்துடும்.
பாருங்கள், மாவு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், இந்த சைட்லாம் பபிள்ஸ் வரும், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். நல்லா மாவு சூடேறி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நல்லா விடாமல் கலந்து விட்டுக்கணும். அதே சமயத்தில் முன்னாடி மாவு வந்து ரொம்ப தண்ணியாக இருந்துச்சு, இப்போ ஓரளவுக்கு கெட்டியாகி வந்திருக்கு. நம்ம இப்போ கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு வந்து நல்லா கெட்டியாகிட்டு வருது. பாருங்கள், முன்னாடி இருந்ததை விட மாவு எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குன்னு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இப்போ இதில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு, அப்படி இல்லைன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு சாதம் சேர்த்துக்கங்க. இதில் மேக்ஸிமம் பழைய சாதம் இருந்தால் சேர்த்துக்கங்க. நான் இன்றைக்கி பழைய சாதம் தான் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கேன். பழைய சாதம் சேர்த்து கலந்து விடும்போது கூழ் இன்னும் நல்லா மணமாக வாசமாக இருக்கும். இப்போ சாதமும் சேர்த்து நல்லா கலந்துட்டு அடுத்த ஒரு 10 நிமிஷத்தில் இந்த மாதிரி கலந்து விட்டு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்போ ராகி கூழ் நல்லா கெட்டியாகி வந்துருச்சு. நல்லா இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் வந்துடணும். அது மட்டும் இல்லை, சூடாக இருக்கிறதுனால இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது. இதே இது இந்த நல்லா ஆற வச்சுட்டோன்னா இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறுனதுக்கப்புறம் நல்லா கெட்டியாகி வந்துடும். இப்போ கூழ் வந்து நமக்கு நல்லா முழுமையாக வெந்து வந்துருச்சு. இதோட நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கூழ் நல்லா ஆறி வரட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஒரு ஃபேன் காற்றுல வச்சு ஆற வைங்க, அப்படி இல்லைன்னா நார்மலாக அதுவே ஆறட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேன் காற்றுல ஒரு அகலமான பாத்திரத்தில் மாற்றிட்டு நல்லா 1 மணி நேரம் ஆற வச்சுட்டேன். பாருங்கள், நல்லா கூழ் வந்து ஆறி வந்துருச்சு. அதே சமயத்தில் நல்லா எந்த அளவுக்கு கெட்டியாகி வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்க இந்த கூழை ஒரு மண்பானையில் நான் மாற்றிட்டேன். கூழை நான் இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குன்னு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். பாருங்கள், எந்த அளவுக்கு கெட்டியாயிடுச்சுன்னு பாருங்கள். இது கூட இப்போ தயிரோ இல்லை மோரோ சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 2 10 ரூபா பாக்கெட் தயிர் பாக்கெட் வாங்கி தான் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே மாவு கரைக்கும் போதே உப்பு சேர்த்துருக்கிறதுனால இப்போ தேவையான அளவு உப்பு மட்டும் பார்த்து சேர்த்துக்கங்க. அப்புறமா ஒரு 10 சின்ன வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கங்க. இப்போ இது கூட தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கணும். நான் பழைய சாதத்தில் இருந்த தண்ணி ஒரு டம்ளர் அளவுக்கு ஏற்கனவே எடுத்து வச்சுருந்தேன். அந்த தண்ணியை சேர்த்து இப்போ கலந்து விட்டுக்கிறேன். இந்த பழைய சாத தண்ணியை சேர்த்து கலந்து விடும்போது இந்த கூழ் வந்து வெயிலுக்கு நம்ம சாப்பிட்றதுக்கு நல்ல மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லை, லைட்டாக ஒரு புளிப்புத்தன்மை இருக்கும். அப்படி இருக்கும்போது தான் கூழ் சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போவுமே கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறதுனால நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கிறேன். உங்ககிட்ட பழைய சாத தண்ணி இல்லைன்னா வெறும் தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. ஆனால் கூழ் குடிக்கிறதுக்கு வந்து ரொம்ப கெட்டியாலாம் இருக்கக்கூடாது, தண்ணியாக இருக்கும்போது தான் குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால நல்லா தண்ணியாக கலந்து எடுத்து வச்சுக்கலாம்.
அவ்வளோதான். இப்போ ராகி கூழ் நம்ம ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக ரெடி பண்ணியாச்சு. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லை, இப்போ அடிக்கிற இந்த கோடை வெயிலுக்கு இது ரொம்ப நல்ல ஒரு குளிர்பானம்னு கூட சொல்லலாம். இது சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு மட்டும் இல்லை, உடம்புக்கு அவ்வளோ சத்து. கூடவே தொட்டுக்க கொஞ்சம் வத்தலும் ஊறுகாயோ இல்லை சின்ன வெங்காயமோ உங்கள் ஆப்ஷனல் தான், எது வேணாலும் வச்சு தொட்டு சாப்பிட்டு பாருங்கள். அப்படி இல்லைன்னா கருவாடு கூட நீங்கள் வறுத்து தொட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நான் போடக்கூடிய குக்கிங் வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.